சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே நம்பி சுவண்டை வா, நம்பி சுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே நம்பி சுவண்டை வா, நம்பி சுவண்டை வா.
சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. காணாயிலையான சந்தோஷம் பூமியில் கர்த்தாவின் அன்பண்டை வா. காணாயிலையான சந்தோஷம் பூமியில் கர்த்தாவின் அன்பண்டை வா. காணாயிலையான சந்தோஷம் பூமியில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. தாகமடைந்தோர் எல்லோருமே தாகத்தை தீர்க்க வாரும். தாகமடைந்தோர் எல்லோருமே தாகத்தை தீர்க்க வாரும். ஜீவ தண்ணீரான கர்த்தர் இயேசுநாதர் ஜீவன் உனக்களிப்பார்.
சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா.
கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. விலையேற பெற்ற தீரூரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஆஹா, விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. பொன்வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்பிற்கிணையாகுமோ? அன்னையினும் அன்பு வைத்தே தன் ஜீவனை ஈந்தாரே. அன்னையினும் அன்பு வைத்தே தன் ஜீவனை ஈந்தாரே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஆஹா, விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. சிந்தையிலே பாரங்களும் நிந்தைகள் ஏற்றவராய் தொங்குகிறார் பாதகன் போல் மங்கா வாழ்வளிக்கவே. தொங்குகிறார் பாதகன் போல் மங்கா வாழ்வளிக்கவே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஆஹா, விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இல்ல சந்திப்பின் போது நடைபெற்ற சில அனுபவங்களின் குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தாய் ஒருவர் இவ்வாறு கூறினார்: இறைவன் பிறருடைய கைகளில் எங்களை ஒப்பு கொடுக்காதபடி என்னையும் என் கணவரையும் எங்கள் குழந்தைகளையும் இந்த வீட்டினுள்ளேயே கொன்று போட்டால் நலமாக இருக்கும். தந்தை ஒருவர், என்னுடைய சொத்துக்களை இழந்து, நோய் கண்டு, வறுமை அடைந்து மனைவியை இழப்பதற்கு விதிதான் காரணமோ என்றார். பிள்ளைகள் சிலர் எங்கள் அம்மா இருந்திருந்தால் இதெல்லாம் நடக்குமா என்பன போன்ற வலிகளின் வரிகளை வாழ்வில் தினம்தோறும் நாம் சந்திக்கிறோம். யோபு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் யோபு தான் பெற்ற துன்பத்தின் உச்சகட்டத்தில் இவ்வாறு சொல்கின்றார்: தேவன் என்னை நொறுக்க சித்தமாய் தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்கின்றார். துன்பமும் விரக்தியும் வேதனையும் வருகிற பொழுது மனிதன் கூறுகின்ற கூற்றுக்கள்தான் இவைகள். இத்தகைய தருணங்களில் கடவுள் எங்கே இருக்கின்றார், அவரால் நமக்கு உதவி செய்ய முடியுமா என்றெல்லாம் கேள்விகள் எழுவது இயல்பானது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலைப்பொழிவின் போது இதற்கு பதிலாக ஒரு நல்ல வாக்கியத்தை கூறுகின்றார். மத்தேயு 5:4, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நாம் அடைய வேண்டிய இரண்டு ஆறுதல்களை மிக சுருக்கமாக இன்றைக்கு நான் சுட்டிக்காட்டுகின்றேன். துயரங்கள் வருகிற பொழுது நாம் கொள்ள வேண்டிய ஒரு ஆறுதல், தீயோனுடைய ஆட்சி முடிந்துவிட்டது. துயரத்தை தீயோனால் இந்த அளவுக்குத்தான் தர முடியும், அவனுடைய ஆட்சி நம்மீது இல்லை என்கின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்களை படிக்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் தனக்கு போட்டியாக மன்னன் ஒருவன் தோன்றிவிட்டான் என்பதை சாஸ்திரிகளால் அறிந்த ஏரோது அந்த இயேசுவை தேடுகிறார். ஆனால் அவர் கிடைக்கவில்லை என்பதை உணர்ந்தவுடன் 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும், எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றுவிடுகிறார். ராமாவிலே புலம்பல். ஏன் இந்த புலம்பல் என்று துன்பத்தின் கேள்வி எழுகிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதிலாக இயேசு என்னும் மீட்பர் தப்புவிக்கப்பட்டார் என்கின்ற ஒரு பதிலும் அதற்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். ஹிரோஷிமா, நாகசாகி அணு குண்டுகளால் தாக்கப்பட்டு அனைத்து மக்களும் அந்த அணுகுண்டுகளுக்கு இரையாகி பல்வேறு தாக்குதல்களை காலாகாலமாக ஏற்படுத்தியது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆயினும் அந்த குண்டுகள் தாக்கப்பட்டதினால் அணுகுண்டு எதிர்ப்பு இயக்கங்கள் உலகெங்கிலும் தோன்றின. பிறரை கண்ணீர் குடிக்க வைத்தவர்கள் ஒருபோதும் வாழ்ந்ததில்லை, வரலாற்றில் நிலைத்ததும் இல்லை. ஆகவே நாம் கொள்ள வேண்டிய ஆறுதல், தீயோன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அவனால் எதையும் செய்ய முடியாது என்னும் ஒரு ஆறுதல். தீயோனின் ஆட்சி முடிந்துவிட்டது என்னும் ஆறுதல். மற்றொன்று, தூயோனின் ஆட்சி துவங்குகிறது என்னும் ஆறுதல். 51ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தில், தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். உள்ளம் உடைந்து துயரம் வருகிற பொழுது தூயவர் உள்ளில் குடிகொள்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. துன்பம் அதிகரிக்கிற பொழுது தூயோன் உள்ளத்தில் ஆட்சி செய்ய துவங்குகிறார் என்று நாம் ஆறுதல் அடைய அழைக்கப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அதை என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர் அந்த வலியை, துன்பத்தை என்னை விட்டு அகற்றாமல், இந்த துன்பம் இருக்கிற பொழுது என்னுடைய ஆற்றல், என்னுடைய கிருபை உன்னில் பூரணமாக விளங்கும் என்றார் என்று பவுல் துன்பத்தின் உச்சக்கட்டத்தில் ஆண்டவர் தன்னுள் ஆட்சி செய்வதை நமக்கு சொல்லுகின்றார். நண்பர்களே, துயருறுவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் தீயோனுடைய ஆட்சி இதற்கு மேலும் இல்லை, முடிந்துவிட்டது. தூயோனின் ஆட்சி, தூயவர் நம்முள்ளே குடிகொள்கிறார் என்று நாம் ஆறுதல் அடைய அழைக்கப்படுகிறோம்.
Stand still, stand still, and wait for my answer, and wait for my answer. The sacrifice, the sacrifice is calling me, is calling me to a life, to a life of total surrender, of total surrender. The power of the cross is moving in my life, 'cause the power of your blood has saved me. The power of the cross still draws me to your side, 'cause the power of your love has changed me. Oh, let my life be lost in the power of the cross. Lord Most High, Lord Most High, hope of man, hope of man, you are mine, you are mine, Redeemer and Savior, Redeemer and Savior, all my days, all my days are in your hands, are in your hands. All my praise, all my praise will be yours forever, will be yours forever. The power of the cross is moving in my life, 'cause the power of your blood has saved me. The power of the cross still draws me to your side, 'cause the power of your love has changed me. Oh, let my life be lost in the power of the cross. The mercy was great and grace was free, the pardon was mine, denied to me, where my burdened soul found liberty. I In the power of the cross, where mercy was great and grace was free, where pardon was multiplied to me, where my burdened soul found liberty. Hide me in the power of the cross, where mercy was great and grace was free, where pardon was multiplied to me, where my burdened soul found liberty. Hide me in the power of the cross. The power of the cross is moving in my life, 'cause the power of your blood has saved me. The power of the cross still draws me to your side, 'cause the power of your love has changed me. Oh, let my life be yours. The power of the cross is moving in my life, 'cause the power of your blood has saved me. The power of the cross still draws me to your side, 'cause the power of your love has changed me. Oh, let my life be Lord in the power of the cross. Let my life be lost. I will let my life be lost. I
ஜெபிப்போம். துயருறுவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி எங்களை ஆறுதல் படுத்துகின்ற எங்கள் ஆண்டவரே, துயரங்களும் வேதனைகளும் வலிகளும் நிறைந்திருக்கிற இந்த உலகில் நீர் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறீர் என்கின்ற நற்செய்திக்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். தீயோன் இதற்கு மேல் எங்களுக்கு துயரத்தை தர முடியாது, அவனுடைய ஆட்சி முடிந்துவிட்டது. துயரம் மிகுந்து விளங்கும்போது உம்முடைய பேரருள் எங்களில் இரட்டிப்பாக விளங்குகிறது என்கிற நன்னம்பிக்கையோடு கூட உறுதியோடு இந்த நாளில் முன்னேறி செல்ல எங்களுக்கு அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி, ஆமேன்.